சின்ன மருமகள் தொடரில் மலர் கண்காட்சி திறப்பு விழாவிற்காக அமைச்சராக இருக்கிற ராசாங்கம் கோடைக்கானல் வந்திருக்கிறாரு. அவரோட அவர் குடும்பமும் வந்து இருக்குது. அங்கே ஹோட்டலில் தங்கி இருக்கிறாங்க. அப்போ சேதுவோட அத்தை ராசாங்கத்தோட தங்கச்சி எப்படியாவது தன் மகளை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஏற்கனவே சேதுவுக்கு கல்யாணம் ஆகிருச்சு. இருந்தாலும் அவங்க வேறு ஏதாவது பண்ணணும் முடிவு பண்ணுறாங்க. இதனால் பிரியாணியில் விஷ மருந்து கலந்து கொடுத்து எப்படியாவது தன் மகளோட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதனால் தமிழுக்கு தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வச்சிடுறாங்க. அவங்க அப்பாவோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு சேது. அப்பா ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு, இவர் வேணான்றாரு, இவரையும் குடிக்க வைக்கிறாரு. பிறகு ரெண்டு பேரும் மனம் உருகி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிறக்கிற குழந்தைங்க அம்மாவை பிறக்கணும்னு சொன்னீங்க, அதேமாரி பிறக்கணும் அப்படின்னு சேது அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. மற்றொரு பக்கம் பாடத்தாவணிலாம் கட்டி தன் மகளை ரெடி பண்ணி பிரியாணியில் அவசியம் மறந்து கலந்து கொடுத்து சேதுவோட ரூமுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அங்கே சேது இதுமாரி அத்தை பிரியாணி கொடுத்ததா சொல்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு வச்சுட்டு போ சாப்பிட்றேன்றாரு. இல்லை நானே பரிமாறுறேன்னு அவங்களே பரிமாறுறாங்க. இனி நடக்கப் போவது என்ன? சேதுவின் அத்தை திட்டம் பலிக்குமா என்பது இனிவரும் தொடரில் காணலாம். தொடர்ந்து பாருங்கள்.